இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோல சாயர்புரத்தை சேர்ந்த அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்தர் அவர்களை குறித்து சில விஷயங்கள் நான் பேசியிருந்தேன். உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, அவரை நீங்கள் ஆதரிக்கிறீங்களான்னு கேட்குறீங்க. முதலாவது நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், அவரை ஆதரிப்பதற்கு நான் யார்? நான் வந்து திருமண்டல அரசியலுக்கு ரொம்ப புதியவன், எனக்கு தெரியாது. நான் வந்து என்ன பண்றேன், திருமண்டலத்தில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று தான் பேசிட்டு இருக்கேன். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக என்ன பண்றாங்க, திருமண்டல அரசியலில் 10 ஆண்டுகள் இருக்கலாம், அதுக்கு கூட கூட இருக்கலாம். நான் பார்த்து என்ன பண்றாங்க இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்து திருமண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேல் எந்த கரையும் இல்லை. அதாவது ஊழல் குற்றச்சாட்டுகளோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அநியாயமாக பதவி அந்த மாதிரி எந்த விஷயமும் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரை நான் ஆதரிக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் ஆண்டவர் அவரை அடையாளம் கட்டுகிறார். இதை மட்டும் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் அதை தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். நான் அதாவது நமக்குள் இருந்தா ஆண்டவர் என்ன பண்ணுவார், ஒருத்தரை கொண்டு வருவார்னு சொன்னாரு, அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு பாத்திரம், அதுல எந்த மாற்றமும் இல்லை, ஐயமும் இல்லை. நான் அதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அண்ணன் மேல வந்து சில குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. அவங்க அப்படி இருந்தவங்க தானே, இப்படி இருந்தவங்க தானே, அவங்க எப்படி என்ன பண்ண முடியும், வர முடியும்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உலக பிரகாரமா என்னைக்குமே பேசல, இனிமே பேச மாட்டேன். நான் வேதாகமத்திலிருந்து சில ஆதாரபூர்வமான சில விஷயங்களை நான் உங்களுக்கு அடையாளம் காட்ட விரும்புகிறேன். முதலாவது பழைய ஏற்பாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா ஆபிரகாம் அவன் வந்து பாத்தீங்கன்னா சிலை வழிபாட்டை சேர்ந்தவன். அவனை தான் என்ன பண்றாரு ஆண்டவர் வந்து தேர்ந்தெடுத்து என்ன பண்றாரு, ஆபிராமாக இருந்தவனை ஆபிரகாமாக மாற்றுகிறார். அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா விசுவாசத்தின் தகப்பனாக மாறுகிறார். இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஆபிரகாமின் தேவனை தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா யாக்கோபு, எத்தன் என்று அழைக்கப்பட்டவன். அந்த யாக்கோபை தான் கர்த்தர் என்ன பண்றாரு, இஸ்ரவேலராக மாற்றுகிறார். அடுத்தது மோசே. மோசே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோபக்காரன். தன் இனத்தை சேர்ந்தவன ஒருத்தனை இன்னொருத்தன் அடிக்கும் போது என்ன பண்றான், அவன் ஒரு அரச குலத்துல இருந்தாலும் அதெல்லாம் என்ன பண்றான் யோசிக்காம தன் இனத்தை சேர்ந்தவன் அடிச்சு என்ன பண்றான், கோபப்படுறான். அடுத்து என்ன பண்றான், கொலையே பண்றான். அவனை தேடிதான் ஆண்டவர் என்ன பண்றாரு, அவன் போயிட்டான், அவனை தேடி போய் என்ன பண்றாரு, கண்டுபிடிச்சு என்ன பண்றாரு, இஸ்ரவேலரை வழி நடத்துகின்ற ஒரு தலைவனாக மாற்றுகிறார். அடுத்தது தாவீது. அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு சாதாரண சிறுவனாக இருந்தவன். அவன் வீட்டுல இருக்க எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்றாரு, அவனை தான் அரசனாக மாற்றுகிறார். அவனும் பாத்தீங்கன்னா கொலைக்காரன், விபச்சாரம் செய்தவன். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, அவன் என் இதயத்திற்கு ஏற்றவன் என்ன பண்றாரு, சர்டிபிகேட் கொடுக்கிறாரு. அது போல புதிய ஏற்பாடு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சகேயு ஒரு ஆயக்காரன். ஆயக்காரன் என்ன பண்றேன், தன் பணத்தை வட்டிக்கு கொடுக்கிறவன். அவனை தான் என்ன பண்றாரு ஆண்டவர் போய் தேடி, சகேயுவே இறங்கி வா, நான் இன்றைக்கு உன் வீட்டுக்கு வரணும், தங்கணும்னு சொல்லி என்ன பண்றாரு, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பதுன்னு சொல்லி என்ன பண்றாரு, அவனை வந்து பண்றாரு, மாத்துறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா சவுல், சபையை துன்பப்படுத்தியவன். அவனை தான் என்ன பண்றாரு ஆண்டவர் வந்து பவுலாக மாற்றி அற்புதமாக பயன்படுத்துகிறார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏராளமான நிருபங்களை எழுதியது பாத்தீங்கன்னா ஒரு சபையை துன்பப்படுத்திய சவுலாக இருந்து பவுலாக மாறிய ஒரு நபர். அடுத்தது பேதுரு.
கர்த்தரை மறுதலித்தவன், அவன் படிப்பறிவில்லாத ஒரு செம்படவன், அவனை கொண்டுதான் கர்த்தர் என்பவர் தன்னுடைய சபையை கட்டுகிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா தோமா சந்தேகப்பட்டவன், அவனை கொண்டுதான் நம்முடைய ஆண்டவர் வந்து இந்தியாவில் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அவனாலதான் நம்மளது கிறிஸ்தவம் வந்து இந்தியாவுக்குள்ள வந்தது. இப்படிப்பட்ட பலவீனமான உலகம் குற்றம் சாட்டுகிற மனிதர்கள் தான் ஆண்டவர் என்பாரு. பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி என்ன பண்றாரு, தேர்ந்தெடுத்து அவர்களை என்ன பண்றாரு, அரசராக தன்னுடைய மக்களை வழி நடத்துகிற ஒரு மாந்தர்களாக தேர்ந்தெடுத்து நடத்துகிறார். சோ அது போலதான் பாத்தீங்கன்னா இங்க கூட நம்மளாம் நடக்கலாம். இப்ப அண்ணனை குறித்து எனக்கு எதுவுமே தெரியாது, நான் இது வரைக்கும் அவங்ககிட்ட நேரா சந்தித்தது கிடையாது, ஒரு போன்ல பேசுனது கிடையாது. ஆனால் கர்த்தர் தன்னுடைய வேலையை செய்வதற்கு சிலரை தேர்ந்தெடுக்கிறார். அதற்கான காரணங்களும் உண்டு. என்ன காரணம்னா, முதலாவது வைராக்கியம், செலஸ். அதாவது நம்ம திருமண்டலத்தை நம்ம தான் என்ன பண்ணோம், ஆட்சி செய்ய வேண்டும். ஒரு வைராக்கியத்தினாலதான் என்ன பண்றாரு, தொடர்ந்து தேர்தலை நடத்துங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, கேட்டுட்டே இருக்காங்க. மற்ற இரண்டு அணியினரும் யாரும் தேர்தல் கேட்கல. என்ன பண்ணுவோம், நமக்கு வந்து ஓட்டு வந்தா போதும், அடுத்து என்ன பண்ணுவோம், நமக்கு வந்து சாதகமான ஆட்கள் வந்தா போதும் சொல்லி ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க, வாயை மூடிட்டு அமைதியா இருக்கீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா திருமண்டல சொத்துக்களை குறித்து கரிசனை, கேரிங். அதாவது பாத்தீங்கன்னா சொன்னேன் இல்லையா, ஒரு 5000 ரூபாய் போனாலும் என்ன பண்றாரு, அது வந்து வீணா போத. அது மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க நீதியரசர்கள் இவர்களுக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய காணிக்கை பணமும் நம்முடைய திருமண்டல பணமும் செலவு பண்ணுது அப்படிங்கிற குறித்த ஒரு கேரிங் அவங்ககிட்ட இருந்திருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த இன்கொயர், அதாவது குரல் கொடுப்பவர். அதாவது ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் பாதிக்கப்படும் பொழுது, அநியாயங்கள் நடக்கும் பொழுது சில விஷயங்களுக்காக குரல் கொடுப்பவர். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த 30 குருவானவர்கள் பாதிக்கப்பட்டன்னு சொல்லி என்ன பண்றாங்க, முதல் முதலா அவங்க தான் குரல் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த 17 குருவானவர்கள் என்ன பண்றாங்க, தகுதியானவர்களாக இருந்தும் அவங்களுக்கு என்ன பண்ணல, ஆர்டினேஷன் கொடுக்கப்படல அப்படிங்கறத கேட்ட உடனே என்ன பண்றாங்க, நிச்சயமாக ஆட்சி வரும், உங்களுக்கு என்ன பண்ணும், நியாயம் செய்யப்படும் சொல்லி இப்பவுமே என்ன பண்றாங்க, தைரியமா என்ன பண்றாங்க, சொல்றாங்க. சோ அதனால பாத்தீங்கன்னா விசாரிக்கிற ஒரு நல்ல நபராக கர்த்தர் பார்வையில் தெரிகிறார். அடுத்தது பிரேவ், தைரியமானவர். அதாவது எல்லாரும் என்ன பண்றாங்க, நமக்கு என்ன இருக்கும்போது பாத்தீங்கன்னா தைரியமாக துணிந்து வந்து எல்லா விஷயங்களும் வந்து யாராக இருந்தாலும் சரிதான், நீதிபதியாக இருந்தாலும் சரிதான், முந்தைய அணியினர் யாராக இருந்தாலும் சரிதான், நடந்த எல்லாவற்றையும் குறித்து தைரியமாக தனக்கு நாளைக்கு ஓட்டுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது, தனக்கு பதவி என்ன இல்லாம போயிடக்கூடாதுங்கிற எந்த விதமான அச்சமும் இல்லாமல் தைரியமாக குரல் கொடுத்தவர். கர்த்தர் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற தைரியமானவர்கள் தான் என்ன பண்றாரு, தேர்ந்தெடுக்கிறாரு. இப்ப நீங்க கூட பார்க்கலாம், பாக்குறதுக்கு அப்படி இருக்காங்கன்னு நினைக்கலாம். ஆனா மனிதன் பார்க்கிற விதமா கர்த்தர் பார்க்கறது இல்ல. ஏன்னா மனிதன் வந்து முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறான்னு சொல்லி வேதாகமம் சொல்கிறது. இவர் மட்டும் இல்ல, இவரை போன்ற இன்னும் 2-3 பேர் வருவாங்க.
எல்லாரும் இணைந்து நிச்சயமாக கர்த்தர் விரும்புகிற ஒரு மாற்றத்தை இந்த திருமண்டலத்துல கொண்டு வருவாங்க. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, கடந்த ஒரு 2-3 மாசமா எனக்கு தூக்கமே கிடையாது. நைட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப என்ன பண்ணுவேன், லேட்டா படுப்பேன், முந்தி எழும்பிடுவேன், தூங்கி கொண்டிருப்பேன். ஆனா வந்து என்ன பண்ணும், என்னுடைய கண்கள் வந்து மூடி இருக்கும், என் இதயமும் என்ன பண்ணும், விழித்து கொண்டிருக்கும். ஆனா நேற்று வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா, சந்தோஷமா, நிம்மதியா தூங்கினேன். ஸோ என் மனதுல இருந்து ஒரு மிகப்பெரிய பாரம் இறங்கின மாதிரி இருக்கு. இந்த திருமண்டலத்தை இனிமேல் கர்த்தர் தான் ஆட்சி செய்வார். அனைவரும் இணைந்து இந்த திருமண்டலத்துக்கு ஒரு மாற்றத்தையும் ஒரு சேமத்தையும் கொண்டு வருவார்கள். கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. காரணம், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் யுத்தத்தில் பராக்கிரம் உள்ளவர். அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குபவர். Praise the Lord. கர்த்தர் கணக்கை சரிகட்டுகிற நேரம் இது. அனைவருக்கும் வணக்கம்.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.